தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த பகுதியில் நாம விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் TR பாலாவுடைய படைப்பில் முகின் ராவுடைய நடிப்பில் ஒரு தமிழ் படமாக, அதுவும் ஹாரர் காமெடி த்ரில்லர் தமிழ் படமாக நம்ம ஊர் திரையரங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஜின் த பெட் படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனத்தை கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிச்சோன்னு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. இப்போ இந்த படத்தோட கதைக்கு வந்தோம்னா, படத்தோட கதாநாயகன் mugen rao மலேசியாவில் கான்ட்ராக்டின் அடிப்படையில் பல கிளப்ஸில் போய் பாடக்கூடிய ஒரு பாடகராக இருக்கார். ஒரு கட்டத்தில் அவரோட கான்ட்ராக்ட் முடிஞ்சு தமிழ்நாட்டுக்கு வரும்போது இங்கே இருக்கிற தன் சொந்தங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி ஊருக்கு வரதா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது கதாநாயகனோட அக்கா பையன், மாமா மாமா எனக்கு அங்கேருந்து ஒரு யூனிக்கான நல்ல ஹாரி பாட்டர் சம்மந்தப்பட்ட ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வாங்க, இங்கே எதுவுமே நல்லதாக கிடைக்க மாட்டேங்குது, இங்கே எல்லாமே டூப்ளிகேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, சரி ஊருக்கு போகிறோம், ஏதோ ஒரு 4-5 கிஃப்ட் நல்லா தான் இங்கேருந்து பொறுக்கிட்டு போகிறோமே அப்படின்னு சொல்லி கடை கடையாக ஏறி அலையிறாரு. அவர் நினைக்கிற மாதிரி யூனிக்காக நல்லா தான் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. பட் அவர் ஒரு யூனிக் கிஃப்ட் ஸ்டோரில் போய் பார்க்கும்போது ஒரு பாக்ஸ் தெரியுது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக. அந்த பாக்ஸ் பார்த்து இது என்ன அப்படின்னு கேட்கும்போது, இது வந்து jinn, அதாவது இது வந்து ஒரு பேய், இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இது வந்து பரவலாக வளர்க்குறாங்க, இதை வளர்த்தா வீட்டில் அவங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும், அவங்க நினச்சதெல்லாம் நடக்கும், கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இங்கே இருக்கக்கூடிய மலேசிய மக்களுக்கு பரவலாக இருக்குது, இது காலகாலமாக இருக்குன்னு அவர் சொல்ல, சரி நாமளும் தான் வளர்த்து பார்ப்போமே, நல்லது நடக்குதா இல்லையா அப்படின்னு நினச்சி அந்த ஜின் பாக்ஸை இவர் தமிழ்நாட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுறாரு. இப்போ இங்கே வாங்கிட்டு வந்த பிறகு தன் குடும்பத்தினர்கிட்ட இது வந்து ஒரு jinn, அதாவது பேய், இதை நாம் நல்லபடி வளர்த்தோம்னா நமக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்ல, அந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அடேடே இந்த பேய் பிசாசு பில்லி சுனியம்லாம் நமக்கு செட் ஆகாது, இது கம்முன்னு கொண்டு போய் தோற தூக்கி போட்டுரு, இது நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு கதாநாயகனுடைய பாட்டியான வடிவுக்கரசி வந்து இந்த மாதிரி பாத்ரூமில் வலிக்கு விழுந்துடுறாங்க. வலிக்கு விழுந்து ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போகும்போது அது வரைக்கும் காதலியே இல்லாத நம்ம கதாநாயகனுக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற கதாநாயகி நர்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களோட செட் ஆகிடுது. ஸோ இந்த பாக்ஸ் வந்த பிறகு தான் நமக்கு இந்த நல்லதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி கதாநாயகன் அதுக்கப்புறம் அந்த ஜின்னை வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் இந்த கதையில் அடுத்தடுத்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை சுவாரஸ்யமாக எடுத்து சொன்னது தான் இந்த ஜின் த பெட்டுடைய கதை சுருக்கம். ஸ்பாய்லர்ஸ் அகைன் ஒன் டைம் சொல்லிட்டேன், ஏன்னா இந்த மாதிரி கதைகளுக்கு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் விரிவாக சொன்னால் தான் படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ இந்த படத்தினுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த படத்தினுடைய என்னை பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட் ப்ளஸ் இந்த படத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள், ஒரு பக்கம் நிழல்கள் ரவி, இன்னொரு பக்கம் ராதா ரவி, பாலசரவணன், அதே மாதிரி வந்து வினோதினி வைத்தியநாதன், இந்த மாதிரி ஏகப்பட்ட நட்சத்திரங்கள், இன்னும் சொல்லப்போனால் வடிவுக்கரசி, இந்த மாதிரி ஒரு குட்டி நட்சத்திர பட்டாளத்தையே இந்த படத்துக்குள்ளே இறக்கியிருக்காங்க. அவங்க எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா வந்து நடிச்சிருக்காங்க. அடுத்ததாக இந்த படத்தோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் விவேக் மெர்வினுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது.
இந்த படத்தில் பாடல்களை பொறுத்த மட்டும் புதுசாக இந்த படத்தில் இவங்க பாடல்கள் எதுவும் இவங்க பெருசாக அமைக்கலை. ஏற்கனவே இருந்த ஆல்பம் சாங்ஸ் ஒரு சில விஷயங்களை வந்து அப்படியே உள்ள டிங்கரிங் பண்ணி போட்டு ஒரு பாட்டு என்னமோ இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்ததாக இந்த படத்தினுடைய இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்க போனால் இந்த கதை, அதாவது இந்த உருட்டு நம்ம ஊருக்கு கொஞ்சம் புது உருட்டாக இருக்குது. பட் இந்த உருட்டு உருப்படியாக ஓடி வெற்றி பெறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருக்குது. அதுக்குண்டான பதில மக்களான நீங்கள் தான் இந்த படத்தை பார்த்துட்டு சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். அடுத்ததாக இந்த படத்தினுடைய மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்க போனால் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு காமெடி ஹாரர் த்ரில்லர் அப்படிங்கிற ஜானரில் இந்த படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. எங்கே பார்த்தாலுமே படத்தில் காமெடி அப்படிங்கிற ஒரு விஷயம் பெருசாக நமக்கு குபீர் சிரிப்பு வர்ற அளவுக்கெல்லாம் எதுவும் இல்லை நண்பர்களே. அது ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி த்ரில்லர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த த்ரில்லர் சம்மந்தமான அந்த ஒரு விஷயமும் படத்தில் பெருசாக எந்த இடத்துலையுமே இல்லை. உதாரணத்துக்கு கதாநாயகி வந்து திடீர்னு ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறது, அதாவது இந்த jinn பாக்ஸ் அவர்கிட்ட வந்தோடனே கதாநாயகனுக்கு அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பேண்ட் ஆரம்பிக்கணும்னு நினைப்பார், கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பார். அதெல்லாம் அடுத்தடுத்து அவருக்கு நல்லது நடக்கும். அவருக்கு நல்லது நடந்தாலுமே அவர் வீட்டுக்குள்ளேயே ஒரு நல்லது நடந்தால் அதுக்கு ஒரு கெட்டது நடக்கும். பொதுவாக பில்லி சூனியங்கிறது ஒன்று வாழ வச்சு இன்னொன்று அழிக்கும். அதுதான் பில்லி சூனியத்துடைய தன்மை. ஸோ இந்த படமும் கிட்டத்தட்ட அது மாதிரி தான். கதாநாயகனுக்கு ஒன்று நல்லது நடந்தால் அவங்க வீட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு அடுத்தடுத்து நிறைய கெட்டது நடக்குது. ஒரு கட்டத்தில் கதாநாயகி வந்து அடிபட்டு ரத்த வெள்ளத்தில் கிடக்கும்போது எல்லாமே இந்த ஜின்னால தான் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி வெளியே போட்டுருவார். அதுக்கப்புறம் பல விபரீதமான விஷயங்கள் அவருக்கு நடக்க ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த கதை திரைக்கதைங்கிற இந்த உருட்டு நம்ம ஊருக்கு கொஞ்சம் புதுசாக இருந்தாலுமே இது உருப்பிடுமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உருப்பிட்டு வெற்றி பெறுவதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான் நண்பர்களே. ஏன்னா வந்து இந்த மாதிரி உருட்டுகளை நம்ம நிறைய பார்த்துட்டோம். விட்டாலாச்சாரியா காலகட்டத்திலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன புதுசு அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு தோணுது. ஃப்ரீயாக இருந்தால் இந்த படத்தை போய் பார்த்துட்டு, அதுவும் இந்த விமர்சனத்துக்கு அப்புறம் இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்டை சொல்ல மறந்துடாதீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக்கும் போட்டுருங்க. இக்காணொலி கண்டு ரசித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூடி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.